இங்கே பாருங்களேன், இது என் பையனோட ரூமு. பெருக்கலாமேன்னு உள்ளே வந்தேங்க. அப்போ தான் அந்த ஃபோட்டோ பாருங்களேன், ஏசப்பா ஃபோட்டோ அங்கே இருக்கா. அந்த ஃபோட்டோவில் ஒரு வரலாறே இருக்குங்க. நாங்கள் ஒரு வீட்டுக்கு புதுசாக போயிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீட்டில் பதின ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒருத்தர் வந்தார். உடனே தேடி வந்து டெய்லர் வீடு தெரியுமாமான்னு கேட்டார் என்கிட்ட வந்து. நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, ஆனால் நாங்கள் புதுசாக வந்திருக்கோம், நானும் டெய்லர் தான், என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ ஜாக்கெட்டு தைக்கணும், என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் வேறு யாருக்காவது அனுப்பிச்சி விட்ருக்க போகிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு என்கிட்ட ஜாக்கெட்டை கொடுத்துட போகிறீங்க, போய் தேடிட்டு வாங்கன்னுங்க. அவர் ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் வந்தார். நீங்கள் தான் புதுசாக வந்திருக்கீங்களான்னு கேட்டார். ஆமாம், நான் தான் புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நீங்கள் தான் அப்படின்ட்டு மொதல் நாங்கள் இருந்த வீட்டு அட்ரஸை சொல்லிட்டு சொன்னார். ஆமாங்க நான் தான் அப்படின்னேன். நீங்கள் யார் அனுப்பிச்சி விட்டதுன்னேன். உடனே அவர் அவங்க பேரை சொன்னார். எனக்கு தெரியலங்க. சரி டெய்லர் பேர் சொல்லுங்கன்னு சொன்னேன்னா அவர் என் பேரும் அவருக்கு தெரியல. ஏன்னா என் பேர் நிறைய பேருக்கு தெரியாது. என் பையன் பேரை சொல்லி தான் சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் கேட்டேன். அவருக்கு அதுவும் தெரியலங்க. உடனே நான் என்ன செஞ்சேன், சரி நீங்கள் ஜாக்கெட்டு கொண்டு வந்தால் கொடுத்துட்டு போங்க, ஃபஸ்ட்டு ஒன்று கொடுங்க, நல்லா இருந்தால் வாங்கிக்கோங்கண்ணங்க. அவர் உடனே சொன்னார், நான் கொண்டு வரல, சும்மா தான் வந்திருக்கேன், கேட்டுட்டு வீடு தேடி ப கண்டுபிடிக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டார். அவங்க எடுக்கவே இல்லை ஃபோனை. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருங்க. அப்போ சொன்னார், உங்கள் வீட்டில் அது நடக்க போகுது, அது நடக்க போகுது, கர்த்தர் சொல்கிறாரு அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொன்னாருங்க. அந்த சடுகுடுக்காரன்லாம் வந்து சொல்லுவான் இல்லையா, நல்ல காலம் பிறகுது நல்ல காலம் பிறகுதுன்னு. நல்ல காலம் பிறகுது நல்ல காலம் பிறகுதுன்னா கூப்பிடலாம். அவர் கெட்ட காலம் பிறகுது கெட்ட காலம் பிறகுதுன்னாரு. கோவம் வந்தது பாருங்க. நான் உடனே சொன்னேன், துணி கொடுக்க வந்தீங்களா இல்லை வேற ஏதாவது எனக்கு வாக்கு சொல்கிறதுக்கு வந்தீங்களா? ஏங்க நல்லா இருன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நாங்களே இப்போ தான் கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோம், ஊரே இந்த வீட்டுக்கு ஏன் வந்தேன்னு நீ என்னென்னா நாசமாக போயிடுவேன்னு சொல்கிற, போய் இடத்த காலி பண்ண அப்படின்னு சொல்லி திட்டினேன். அவர் உடனே சொன்னார், உங்கள் கஷ்டம்லாம் போகணுன்னா நீங்கள் ஒன்று செய்யணுன்னாரு. என்ன செய்ய சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே பைபிள் படிக்கணுன்னாரு. ஓ, நீங்கள் துணி கொடுக்க வரல, சுவிசேஷம் சொல்கிறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு. இல்லைங்க, நான் சொல்கிறது கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ நடக்கும் அப்படின்னாருங்க. நான் நம்பவே இல்லை. நான் உடனே சொன்னேன், இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லை. ஒரு மணி நேரம் பேசினாருங்க. நானும் இந்த ஆளை எப்படியாவது துரத்திடலான்னு பார்த்தேன், போகவே இல்லைங்க. ஒரு மணி நேரம் பேசினார். சரி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்னா நானும் சரி கிளம்பு கிளம்புன்றேன். என் பையன் வந்து என்னம்மா இவ்வளோ நேரம் யாருமான்னு கேட்டான். தெரியலடா யாரோ, நல்லது சொன்னால் கூட பரவாயில்ல, நாசமாக போயிடுறேன்னு இருந்தாலும் சொல்கிறாரு, போனாலும் போய் தொலைய மாட்டேன்றாரு அப்படின்னு சொன்னேன்னா உடனே அவர் சொன்னார், நான் போயிட்டு வரும்போது உங்கள்கிட்ட நான் பைபிள் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னா. முதல்ல இடத்த காலி பண்ண போயா அப்படின்னேன். அப்புறமா பார்த்தா துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. என்ன முடிவு வச்சுருக்கீங்கன்னு கேட்டார். என்னது பொண்ணு கேட்குற மாதிரி என்ன முடிவு வைக்கிறீங்க? இல்லை பைபிள் கேட்டுன்னு சொல்லியிருந்தேனே எடுத்துகிட்டு வரவான்னு கேட்டார். அதெல்லாம் இல்லைங்க. நான் சரி சரி நான் ஜாக்கெட்டு வாங்க வரும்போது நான் உங்களுக்கு பைபிள் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் கட்டாயம் படிச்சாகணும், இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தையும் சந்திப்பீங்கன்னாரு. நான் சொன்னேன், சும்மா இருயா, ஏற்கனவே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுவும் உங்கள் கண்ணுக்கு பிடிக்கலையா, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுங்க, நான் முதல்ல ஜாக்கெட்டு தைச்சி தரேன், அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க. நான் அப்போ உடனே ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போடவும் அவர் அவங்க வீட்டுக்கு உடனே ஃபோன் இந்தாங்க எங்கள் வீட்டில் பேசுகிறாங்கன்னு கொடுத்தாரு. எடுத்து பார்த்தா என்னோட தெரிஞ்சவங்க தான். பத்து வருஷமாக துணி கொடுப்பாங்கங்க. ஆனால் அவங்க பேரை எனக்கு தெரியாது, என் பேர் அவங்களுக்கு தெரியாது. டெய்லர் வீடுன்னு மட்டும்தான் தெரியும். அது அவங்களோட தம்பி ஊர்லேருந்து வந்திருப்பார் அவளுக்கு, அவரை விட்டு என்னை தேட சொல்லியிருக்காங்க. அப்புறமா உடனே ஐயோ அக்கா, நான் என்ன என் தம்பியை வீட்டுக்குள்ளே விட மாட்டியா, அது என் தம்பி தான். நாங்கள் ஐயோ அக்கா தெரியாமல் நான் யாருன்னு நினச்சி அவரை திட்டி விட்டுட்டேன், அண்ணன் வாங்கினா உள்ளண்ணே போதுமா நீங்கள் கொடுத்த மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாருங்க. அப்போ சொன்னார், கடைசியாக ஒரு முடிவு சொல்லுங்கள், நான் பைபிள் எடுத்துகிட்டு வரவான்னு கேட்டாருங்க. நான் கிறிஸ்மஸுக்கு துணி வாங்க வரும்போது பைபிள் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாருங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாறில். உடனே நான் சொன்னேன் இல்லை அப்படின்னேன். இல்லை நான் எடுத்துகிட்டு வருவேன். நான் சரி போய் தோலை, அவர் என்ன சொல்கிறது தெரிஞ்சவர் ஆகிட்டாருன்னு அனுப்பிச்சி விட்டேங்க. எங்களை பிடிச்ச சனியனோ என்னவோ தெரியல, போனவர் வரவே இல்லைங்க. என்னடா துணி கொடுத்தாங்களே வாங்க வரவே இல்லையே, கிறிஸ்மஸும் வந்துருச்சு, நியூ இயரும் வந்துருச்சு, அந்த அக்கா வழக்கமாக என்கிட்ட தாங்க தைச்சி வாங்குவாங்க, என்ன போனவர் வரவே இல்லையே, நம்ம சொன்ன மாதிரி நம்மளை பிடிச்ச சனியன் கொண்டு போய் அவர் எங்கேயும் போட்டு தள்ளிடுச்சா அப்படின்னு நினச்சோங்க. உண்மையிலேயே ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாருங்க. அப்போ எனக்கு தெரில. ஒரு வாரம் கழித்து அவங்க ஃபோன் பண்ணாங்க. நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க. என்னக்கா துணி கொடுத்தீங்களே வாங்க வரவே இல்லையே அப்படின்னேன். உடனே அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, என் தம்பி ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டாம்மா, ஆனால் மூணு நாள் உயிரோடு இருந்தான், உனக்கு தாம்மா பைபிள் எப்படியாவது கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொன்னான். நான் சொன்னேன் நீ நல்லாயிட்டு வந்து கொடுத்துர்லாண்டானே. அவன் எப்போல்லாம் தெளிவு வருதோ அப்போல்லாம் அந்த பைபிளை கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னான். நான் உடனே சரிப்பா கொடுக்கலாம் கொடுக்கலான்னேன். அப்பத்தை பார்த்தா இறந்து போயிட்டாருமா. நாங்கள் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அப்புறமா அவங்களோட மச்சான் வந்தாங்கங்க எங்கள் வீட்டுக்கு. அந்த அக்காவோட வீட்டுக்கார், அதை இறந்து போயிட்டார் இல்லையா, அவங்க அக்காவோட வீட்டுக்கார் எங்கள் வீட்டுக்கு வந்தார். இந்த மாதிரி எங்கள் மச்சான் பைபிள் கொடுக்கணும்னு சொன்னாப்லையே எத்துன்னு வரவான்னு கேட்டார் துணி வாங்க வரும்போது. நான் சொன்னேன் எனக்கு பைபிள்லாம் வேணாம், வேணா அவர் யாபகமாக எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வேணா கொடுங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவரு சொல்லிட்டு போய் நல்லா இருந்தால் கூட பரவாயில்லைங்க, செத்து போயிட்டாரு, எங்களுக்கு சொன்னதுனாலே என்னவோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த ஆளோட ஞாபகம் தான் வரும். அப்புறம் அவ்வளோ கஷ்டமும் எங்களுக்கு வந்ததுங்க. எப்போல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் அந்த ஆளை திட்டுவேங்க, வந்தான் பாரு எனக்குன்னு சொல்கிறதுக்குன்னு அப்படின்னு சொல்லி திட்டுவேங்க. அப்போ அவ- எல்லா கஷ்டமும் வந்தது. எங்கள் வீட்டில் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அத்தனையும் வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதே மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்து அதே துணி கொடுக்குற மாதிரி பக்கத்து வீட்டிலேருந்து வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் சர்ச்சுக்கு வரீங்களா? ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா உடம்பு சரியில்லாம இருந்தது, பேய் பிடிச்சிருந்ததுன்னு. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னாங்க. ஏம்மா ஏற்கனவே ஒருத்தன் வந்து சொல்லிட்டு தான் செத்து போயிட்டாரு, இன்னும் மறுபடியும் நீ வந்து இங்கே பலி கொடுக்க போறியான்னு சொன்னேங்க. அவங்க சொன்னாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, கர்த்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொன்னதெல்லாம் இவங்க சொன்னாங்க. சரி ஒரு நாள் போய் தான் பார்க்கலாமே சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அங்கே போதகரும் அதே வார்த்தையை சொன்னாருங்க. அப்புறம் இங்கே பயம். அப்புறம் என்ன பண்ண, ரட்சிக்கப்பட்டு உள்ளே போயிட்டோம்.